Reliance Industries இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக உயர்ந்தது. இதை நிறுவியவர் Dhirubhai Ambani ஆவார். Reliance ஆரம்பத்தில் ஒரு சிறிய spices மற்றும் துணி வணிகமாக 1960களில் தொடங்கப்பட்டது. மிகச் சிறிய அளவில் துவங்கிய Reliance, உலகின் முன்னணி தொழில்முனைவோர்களில் ஒன்றாக மாறியது. 1960களில் Dhirubhai Ambani மும்பைக்கு வந்து, தனது வணிகத்தை சிறிய அளவில் துவக்கினார். அவரது தன்னம்பிக்கை மற்றும் வியாபார அறிவு காரணமாக, 1970களில் Textile Industry துறையில் Vimal brand மிகவும் பிரபலமானது. இது அவருக்கு தொழில்நடைமுறை வெற்றியை தேடித்தந்தது. 1980களில், Reliance தனது வணிகத்தை Petrochemicals, Chemicals மற்றும் Industrial Manufacturing துறைகளில் விரிவுபடுத்தியது. 1977ல் IPO (Initial Public Offering) மூலம் முதலீடுகளை சேகரித்து, Reliance ஒரு பொதுத்துறை நிறுவனமாக மாறியது. இந்த வெற்றி ரிலையன்ஸின் வளர்ச்சிக்கு முக்கிய அங்கமாக இருந்தது. ஆனால், 1990களில் சில முதலீடுகள் எதிர்பார்த்த அளவுக்கு வருவாயை உருவாக்கவில்லை. இது ரிலையன்ஸ்க்கு நிதிநிலை சிக்கல்களை ஏற்படுத்தியது. ஆனால், Dhirubhai Ambani தனது தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சியாற்றினார். இதன் மூலம் Reliance மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்பியது. 2002ல் Dhirubhai Ambani காலமான பிறகு, அவரது மகன்கள் முகேஷ் அம்பானி மற்றும் அனில் அம்பானி நிறுவனத்தை பிரித்தனர். முகேஷ் அம்பானி தலைமையில், Reliance இன்று டெலிகம்யூனிகேஷன்ஸ், எனர்ஜி, ரீடெயில் மற்றும் டிஜிட்டல் துறைகளில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமாக மாறியுள்ளது. Jio என்ற டெலிகாம் சர்வீஸ் மூலம் முகேஷ் அம்பானி இந்தியாவின் டெலிகம்யூனிகேஷன் துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். குறைந்த விலையில் தரமான இணைய சேவைகளை வழங்கிய Jio, மில்லியன் கணக்கான மக்களை இணையத்தில் இணைத்தது. இது ரிலையன்ஸின் முக்கிய வெற்றிகளில் ஒன்றாக அமைந்தது. Vimal முதல் Jio வரை, Reliance வெற்றியின் எல்லைகளை தொடர்ந்தது. சில தோல்விகளையும் சந்தித்தபோதும், IPO மூலம் முதலீடுகளை சேகரித்து, அந்த தோல்விகளை வெற்றியாக மாற்றியது. Jio மற்றும் Petrochemicals துறையில் எடுத்த தீர்மானங்கள், ரிலையன்ஸை உலகளாவிய முன்னணி நிறுவனமாக மாற்றியது. சிறிய அளவில் தொடங்கிய Reliance, இன்று உலகளாவிய அளவில் முன்னணி நிறுவனமாக வளர்ந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும், புதிய விஷயங்களை கற்றிருப்பீர்கள் என நம்புகிறோம். நீங்கள் அறிய விரும்பும் நிறுவனங்களின் பெயர்களை கமெண்டில் சொல்லுங்கள். Startup Story Book சேனலை மறக்காமல் ஃபாலோ செய்யுங்கள்.